ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். சனி வக்ர நிவர்த்தி 17/11/2025 6/3/2026 வரலும் உண்டான காலகட்டத்தில், அதாவது கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி விஸ்வாவசு வருஷம் பார்த்தாலேயானால் திங்கட்கிழமை சனி, அதாவது திங்கட்கிழமை பிரதோஷ காலம், சோமவார பிரதோஷ காலம், மிகவும் வசந்த காலம். அந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். சரி, முதல்ல வந்து சனி பகவானுக்கு ஒரு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளலாம். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாகிருஜம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். சனி பகவானை வணங்கிக் கொள்வோம். சனி பகவான் காரகத்துவம் அப்படின்னு சொல்லுவோமேயானால் அவர் வந்து பொதுவாகவே சனி பகவானை ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஆயுள் காரகன், அதை தவிர உங்களுடைய வேலை, அதை தவிர உங்களுடைய 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாத்துக்குமே வந்து அவர் தான் காரகத்துவத்தை கொடுக்குறார். அது தவிர உங்களுடைய தொழில், ஜீவனம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கடன், நோய்வாய்ப்படுதல், அதை தவிர வந்து ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறது, அசிங்கப்படுறது, அடுத்தவாகிட்ட வந்து அவமானப்படுறது, வந்து முடிஞ்ச வரலும் வந்து மறைஞ்சி வாழக்கூடிய காலகட்டம். இது எல்லாம் இருந்தாலும் ஒரு பக்கம் பார்த்தோம்னா சனீஸ்வரனால் வந்து போராளி குணம் வரும். உங்கள் பின்னாடி வந்து மக்களினுடைய செல்வாக்கு அதிகமாகும். சனி பகவான் எப்பொழுதுமே சனி கொடுக்கணும்னு நினச்சா யாராலையும் தடுக்க முடியாது. சனி பகவானுடைய அதாவது சனி பகவானுடைய தசாபுக்திகளில் தான் வந்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் வந்து பெரிய இடத்த பிடிச்சிருக்கக்கூடிய காலகட்டமாக பார்க்குறோம். இந்த சனி பகவானின் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மக்களினுடைய செல்வாக்கை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த லோயஸ்ட் பீப்புள் வந்து பிலீவ் பண்ணக்கூடிய அளவுக்கு சனியினுடைய காரகத்துவம் நல்லபடியாகவே அமையும். கீழ்த்தட்டு மக்களை வந்து நிச்சயமாக வயப்படுத்தக்கூடும், வசியப்படுத்தக்கூட நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்களை இந்த சனி பகவான் கொடுப்பார்.
போராளி குணம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் நேர்மை தன்மையை எடுத்து வெளியே கொண்டு வருவார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எந்த இடத்துல வந்து நேர்மை தன்மை இருக்கணுமோ இந்த லோயர் மாஸில் அதை வந்து எடுத்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்றது தான் அவருடைய முக்கியமான இது. கீழ்த்தட்டு மக்களுக்கு வந்து மிகவும் ப்ரொடெக்ஷனாக இருக்கக்கூடிய, மிகவும் அதாவது அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய, ரொம்ப இதுவாக இருக்கக்கூடிய ஒரு காரகத்தமாக இருக்கக்கூடும். அதனால் சனி திசை வரும்போது பார்த்தாலேயானால் கீழ்த்தட்டு மக்களுக்கு நம்ம வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரியான பொசிஷன்ஸில் இருந்தோமேயானால் கண்டிப்பாக நம்மளுக்கு சனி பகவானுடைய தாக்கம் நிச்சயமாக கம்மியாக இருக்கும். சரி, இப்போ சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது மகர கும்ப ரெண்டு ராசிக்கும் வந்து அவரே அதிபதி. 10, 11ஆம் வீடு, 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்றது வந்து உங்களுடைய ஜீவனஸ்தானம், ஜீவனம், ஆயுள், இது ரெண்டுத்துக்கும் வந்து காரகத்துவம் வச்சுன்னு இருக்கக்கூடியவர் சனி. சரி, இந்த சனி கெடுதல் மட்டும்தான் பண்ணுவாரா அப்படின்னா அப்படி இல்லை. சனியை வைத்து நிறைய நன்மைகளும் உண்டு. சனியை வைக்கிறதுனால பார்த்தாலேயானால் ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவியில் வரக்கூடிய வாய்ப்பு, அரசாங்கத்தின் மூலியமாக பெரிய இடத்துல போய் உட்கார்றது, அதை தவிர வந்து மக்களின் செல்வாக்களை அதுவும் அதிகமாக பெறுறது, மக்களின் செல்வாக்குகள் மூலியமாக அதீத உயரத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள், மக்களால் போற்றப்படக்கூடியவர், அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த சனி உச்சமாக இருந்தோ ஆட்சியாக இருந்தோ சுபர்கள் பார்த்தோ இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். போராளி குணம் அதிகமாக இருக்கும். சனி ஆட்சி உச்சம் பெற்றால் பொதுவாகவே போராளி குணம் அதிகமாக இருக்கும். சரி, இந்த சனி வந்து எந்தெந்த விஷயத்தை பார்க்கலாம் அப்படின்னா, அதாவது எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அது தவிர சிறுநீரக பிரச்சனை, அதாவது கழிவு உபாதைகள் வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது கழிவு பாதைகள் வரக்கூடிய உபாதைகள், கிட்னி ப்ராப்ளம், அது தவிர வந்து இந்த ஸ்டூல்ஸ் பாஸ் ஆகக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து சனியினுடைய முக்கியமான பிரச்சனைகளாக கருதப்படுறது. அது தவிர பார்த்தோம்னா எலும்பு தேய்மானங்கள், அதை வந்து சனியினுடைய பிரச்சனையாக சொல்லக்கூடியது. ஏன்னா சனி மிகவும் முக்கியமான கிரகம். சரி, இந்த சனி பகவான் வந்து எந்தெந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு இது பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்பொழுது, சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், சுவர்களின் பார்வையோடு இருந்தால் மிகவும் நல்லது. பொதுவாகவே சோம்பல் குணம் கொண்டவர்கள் இந்த சனி பகவான், அதாவது லக்னத்தில் சனி இருந்து சனி பகவானுடைய ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். பேச்சில் வன்மை அப்படின்றதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். பேச்சின் மூலியமாகவே பிரபல்யமாகக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். சட்டம் ஒழுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த சனி பகவான் ஆட்சி உச்சம் பெற்றவங்களுடைய பங்கு மிகவும் அதிகமாக இருக்கும். சரி, இப்போ பார்த்தாலேயானால் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தி அடைகிறதுனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாளாக அவருடைய வேகம் கம்மியாக இருந்தது, அதன் மூலியமாக பலன்களும் கம்மியாக இருந்தது. இப்பொழுது பார்த்தீர்களேயானால் அவருடைய பலன்கள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அடுத்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 மாத காலம்தான் வந்து இருக்க போகிறார். அதற்கு பிறகு அவருக்கு சனி பெயர்ச்சி 6/3/2026 வருது. அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டம் வரை வந்து அவருடைய வேகமான வழக்கமான பலன்களை யார் யாருக்கு எது சரியோ அந்த சரியான பலன்களை கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் மேஷத்தில் நீச்சமாகவும் துலாத்தில் உச்சமாகவும் இருக்கக்கூடிய கிரகம். துலாத்தில் உச்சமாக இருக்குது அப்படின்னா துலாத்துக்கு என்ன அப்படின்னா அளவுகோல் வச்சுருப்பாங்க. அது வந்து ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும். துலாம் அப்படின்னா வந்து தராசு வைக்கிறதுனால ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. அதனால் வந்து உங்களுடைய நல்லது கெட்டது எந்த ஒரு விஷயத்திற்கும் இதற்கு அது எடுத்துக்கொண்டு கழிச்சு கொண்டு அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நல்லதுக்கு நல்லதை கொடுக்கறதும் கெட்டதுக்கு கெட்டதை கொடுக்கறதும் சனியினுடைய வேலை. அதனால் சனி பகவானை பொறுத்தவரை நீங்கள் செய்த நன்மை, நீங்கள் செய்த தர்மம், அது எல்லாத்துக்கும் உண்டான நிச்சயமான பலன்கள் கண்டிப்பாக கொடுப்பார். யார் யாருக்கெல்லாம் ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் இருக்கோ அந்த காலகட்டங்களில் நிச்சயமாகவே அவர் கொடுப்பார். இந்த காலகட்டங்களை தாண்டி வந்தவங்களுக்கு அதனுடைய பிரச்சனைகள் என்ன, அது எப்படி எப்படிலாம் மாற்றங்களை உங்கள் வாழ்வில் கொடுத்தது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சரி, இப்போது சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன? ஒருவேளை சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நல்லபடியாக இல்லை அப்படின்னா என்ன எளிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, அருகில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்சது தயிர் சாதம் விநியோகம் பண்ணுங்க. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு காகத்துக்கு சுட சாதம் வைங்க. குளிச்சுட்டு பெருமாளை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சுட சாதம் காகத்துக்கு வைங்க. அது தவிர சனிக்கிழமை எள்ளு விளக்கு போடுங்க. யாருக்கு? சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு போடுங்க. ஒரு 8 எள்ளு விளக்காவது போடுறது ரொம்பவும் முக்கியம். 8 பிரதட்சணம் வர்றதும் ரொம்பவும் முக்கியம். அது தவிர பார்த்தோம்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போதே காகத்துக்கு உண்டான விஷயங்கள், காகத்துக்கு உண்டானது அதாவது சாதம் வைக்கிறது, காகத்துக்கு உண்டான வடித்த சாப்பாடு புது சாதம் வந்து சனிக்கிழமை வைக்கிறது ரொம்பவுமே முக்கியம். அது தவிர தோல் சம்பந்தப்பட்ட, இரும்பு சம்பந்தப்பட்ட தானங்கள் கொடுங்க உங்களால் முடிஞ்சது. அது தவிர முடவன் கிரகம்னு சொல்லக்கூடியதுனால கால் உடைந்த, கால் இது இல்லாமல் பேரலைஸ் ஆகிருக்கிறவா, கால் ஊனமுற்றவர்கள், அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுறதுனாலும் பண்ணுங்க. சாப்பாடு பணம் மட்டும் கொடுக்காதீங்க. ஏன்னா இந்த காரகத்துவத்துக்கு நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியதுன்னு பார்த்தேன்னா நல்லெண்ணெய் கொடுக்கலாம், தயிர் சாதம் கொடுக்கலாம், கருப்பு துணி கொடுக்கலாம். அது தவிர பார்த்தாலேனால் எள்ளு கொடுக்கலாம். அது தவிர உங்களால் முடிஞ்சது தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது தோல்னா இந்த leather shoes, sock, leather purse, இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்கலாம். லெதர் பேக் கொடுக்கலாம், லெதர் கோட்டு கொடுக்கலாம், லெதர் க்ளவுஸ் கொடுக்கலாம். அது தவிர வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது உடல் உழைப்பை நம்பி இருக்கிறவர்கள், அதாவது வீடு இருக்கிறவர்கள், அது தவிர வந்து இப்போ அந்த சூவேஜ் இந்த மாதிரியான விஷயங்கள், கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்சது ஷூஸ் வந்து வாங்கி கொடுக்கலாம். இரும்பு சம்பந்தப்பட்ட அந்த பாண்டு, மம்முட்டி அந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சனி பகவானுக்கு செய்யக்கூடிய பிரீத்தியாக இது எடுத்துக்கொள்ளப்படும். இரும்பு சம்பந்தப்பட்ட இந்த இரும்புன்னா ஆணி, அந்த மாதிரி சுத்தி, உளி இதெல்லாம் வாங்கி தானமாக சனிக்கிழமை கொடுக்கலாம். நல்லெண்ணெய் தானமாக வாங்கி சனிக்கிழமை கொடுக்கலாம். சரி, இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, சனி பகவான் கும்பராசியில் இருக்கார். கும்பராசியிலிருந்து அவருடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சமசப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மத்தில் விழும். அதாவது 7ஆம் இடம். 7ஆம் இடம் எல்லா கிரகங்களுக்குமே உண்டு. அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா அதீதமான பார்வைன்னு சொல்லக்கூடியது 3ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடம். இது வந்து சனி பகவானுக்கு உண்டான விசேஷ பார்வைகள். 3ஆம் இடம்னு சொல்லக்கூடியது மேஷத்தையும் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடியது விருச்சிகத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். இந்த காலகட்டத்தில் சனி பகவானின் பார்வையில் படக்கூடிய ராசிகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகளும் கண்டங்களும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். சரி, இந்த காலகட்டத்தில் சனி பகவானுக்கு உண்டான எளிய அதாவது காயத்ரி மந்திரம்னு சொல்லக்கூடியது ஓம் சனேஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாத்து அப்படின்றத ஒரு 8 தரம் ஒரு ஒரு நாளைக்கும் சொல்லிட்டு வாங்க. நான் என்னுடைய யூடியூப் சேனல்லையும் வந்து அதை லிங்க் போடுறேன், பாருங்க. அதை பார்த்து 8 தரம் சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல நிச்சயமாக கரைந்து போகும். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது வக்ர நிவர்த்தி எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம். உங்களுக்கு ஜோதிடத்திற்கு, அதாவது அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் வேணும் அப்படின்னா, ஜோதிடத்திற்கு உண்டான கன்சல்டேஷன் வேணும்னா நீங்கள் உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் எனக்கு அனுப்பி வைங்கோ. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை நீங்கள் அனுப்பிச்சிட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன். உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு அதற்கப்புறம் உங்கள் ஜாதகத்தை போட்டுட்டு உங்களுடைய டிஸ்கஷன் பண்ணுறேன். இப்போ நிறைய பேர் 50 வயசு 60 வயசு ஆனவாள்லாம் கூட சந்தி இருக்கிறது தெரியாமையே ரிஷபராசி மிருகசீரிஷ நட்சத்திரம்னு நினச்சிட்டு இருப்பா. ஆனால் மிதுன ராசி மிருகசீரிஷத்தில் இருப்பாள். அதாவது உடைந்த நட்சத்திரங்கள்லேயும் சரி நட்சத்திர பாதங்கள்லேயும் மாற்றங்கள் அதிகமாக இருக்கும். இதனால் வந்து உங்களுக்கு இப்போது நல்ல தசை நடக்கிறது நினச்சிட்டு இருப்பீங்க, தசை ஒன்றும் கை கொடுக்காது, பெரிய பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருப்பீங்க. சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக சனி பகவான் வக்ர நிவர்த்தியினுடைய பலன்களை பார்க்கலாம். விருச்சிகம், விசாகம், அனுஷம், கேட்டை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. 17/11/2023 6/3/2026 வரலும் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இவ்வளோ நாளாக வக்கரகதியில் இருந்ததுனால ஓரளவு பரவாயில்லாமல் போயிருந்தது. இருந்தாலும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்போது பார்த்தோம்னா வக்கர நிவர்த்தியாரார் அதாவது 4ஆம் இடத்துலையே உங்களுடைய சுகங்கள் நிச்சயமாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுகங்கள் மட்டுமல்ல, தாயின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும். 10 தரம் இல்லை 25 தரம் படித்தாலும் மனசில் மைண்டில் வரவே வராது. அதனால் கண்டினியூஸாக ஒரு 10 தரம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் வந்து இந்த 10th +2லாம் படிக்கிற மாணவர்களுக்கு இப்போ மார்ச் மாதம் வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த காலகட்டத்தில் அவர்கள் அதிகமாக கவனம் செலுத்துவது ரொம்பவுமே முக்கியம். அதுவும் வந்து அர்த்தாஷ்டம சனி இருக்கிறதுனால சில்லி மிஸ்டேக்ஸ்னால நிச்சயமாக மார்க் தவற விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது.
சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல வந்து வக்கர நிவர்த்தி ஆகிடுறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா புதிய வீடு அமையும். ஆனால் டாக்குமெண்ட்டெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. டாக்குமெண்டேஷன் அரசாங்க சிக்கல்களில் போய் மாட்டிக்காதீங்க. புதுசாக வாங்குறதா இருந்ததுன்னா அதனுடைய என்கம்ஃபரன்ஸ் அதெல்லாம் சொல்கிறா இல்லையா, அதாவது ஈசி போட்டு பார்க்குறது, அது எல்லாத்தையும் ஒழுங்காக போட்டு பார்த்து அதுக்கப்புறம் வந்து வாங்குங்க. யார்கிட்டேருந்து வாங்குறீங்களோ அந்த நிலத்தினுடைய உரிமையாளரோட பேசி வாங்க முடியும்னா நல்லது. அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து பண்ணிக்கோங்க. ஏன்னா நடுவில் இருக்கக்கூடியவரை வச்சு போகும்போது சில நேரத்தில் தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக போகிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 4ஆம் இடத்துல போய் சனி பகவான் இருக்கிறதுனால வீடு, வண்டி இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வரும். ஆனால் எல்லாத்துலேயும் டாக்குமெண்டேஷன் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க. அரசாங்கத்தினுடைய சொல்லக்கூடிய விஷயங்களை கடைபிடித்து செல்வது, வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் சரி, அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் கடைபிடிக்கிறது நல்லது. அதாவது தேவையற்ற இந்த பானங்களை குடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுக்காதீங்க. அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் கொடுக்கும். அதுவும் வந்து அரசாங்கத்தின் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் பண்ணலைன்னா பிரச்சனைகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்குறார். அதை தவிர 10ஆம் இடத்தை பார்க்குறார். உங்கள் ராசியே பார்க்குறார். உங்கள் ராசியை பார்க்குறதுனால உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் வந்து ஜாகிரதையாக இருங்க. அலைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஓவராக வந்து ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிறது நல்லதில்லை. உடல் நலத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை வேறு பார்க்குறார். 6ஆம் இடத்தை பார்க்குறதுனால அதனால் உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கும். தேவையில்லாமல் என்னால் தான் எல்லாத்தையும் பண்ண முடியுன்றது எல்லாத்தையும் இழுத்து போட்டுன்னு பண்ணுறது அப்படின்றது உங்களுடைய வயசுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலையும் போட்டி, எல்லா போட்டிகள்லையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் தொழிலில் வந்து சிறு சிறு மாறுதல்கள் இருக்கும், ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் 10ஆம் இடத்துல வந்து பார்வையை செலுத்துறதுனால சனி பகவான் தொழிலில் காம்படிஷன் அதிகமாக இருக்கும், சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதுவும் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தாலேயானால் மைனிங் இண்டஸ்ட்ரி, எர்த்து மூவர், அதை தவிர வந்து இந்த டாக்ஸி வண்டி ஓட்டுறவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள் பண்ணுறவங்க, அயன் அண்ட் ஸ்டீல் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து போர்வெல் போடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் காம்படிஷன் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக தேவைப்படும். உடல் நலம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இந்த காலகட்டத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தாலேயானால் இந்த சனி வக்ர நிவர்த்தி உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. அலைச்சல் ரொம்பவுமே அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பணவரவுக்கு பிரச்சனை இருக்காது, கவலைப்பட தேவையில்லை. எல்லா விதமான கடன்களையும் நிச்சயமாக அடைத்து விட முடியும். கடன்களிலிருந்து மீண்டு எழக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாக கொடுக்கும். அது தவிர பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து இவ்வளோ நாளாக முடங்கி இருந்த தொழிலெலாம் வந்து ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது 10ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால தொழிலில் மாறுதல்கள், ஏற்றங்கள் இதெல்லாம் வந்து நல்லபடியாகவே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ரொம்பவும் ஸ்ட்ராங்கான டெசிஷன்ஸ் எல்லாம் ரொம்ப எடுக்காதீங்க. பொறுமையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா எந்த ஒரு டெசிஷன் எடுக்கும்போதும் சனி பார்வை இருக்கிறதுனால சற்று தவறுதலான இது டெசிஷன் எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவசரப்பட்டோ பதட்டப்பட்டோ எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். மொத்தத்தில் இந்த காலகட்டம் ரொம்பவும் சிறந்த காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உடல்நிலையில் கவனமும் கொஞ்சம் டெசிஷன் எடுக்கிறதுல ஜாக்கிரதையாக எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூர், சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய பொழிச்சலூரில் அகஸ்தீஸ்வரர் கோவில் இருக்குது. அங்கே வந்து சனீஸ்வரனுக்கு சன்னதி இருக்குது. அங்கே போய் சனீஸ்வரனை போய் வேண்டிட்டு வாங்க. உங்களுக்கு சனீஸ்வரன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தவிடுபடியாக போகும். மேலும் உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா பதநீர் வாங்கி கொடுங்க மக்களுக்கு. உங்களால் முடிஞ்சதுன்னா, ஏன்னா சனி பகவானுக்கு உண்டான பதார்த்தம்னு சொல்கிறது, அதாவது பனை பொருட்கள் எல்லாமே சனி பகவானுக்கு உண்டானது. அதனால் பதநீர் வாங்கி தானம் கொடுங்க. அதுவும் கீழ்த்தட்டு மக்களுக்கு தானம் கொடுங்க. அது வந்து நிச்சயமாகவே நல்லது. அது தவிர பார்த்தாலேனால் அந்த வன்னி மரம் அப்படின்னு சொல்லுவாள். அந்த வன்னி மரம் வந்து வாங்கி கோவிலில் இது பண்ணி வச்சுட்டு வாங்கும். அதனால் அந்த மரத்தை வளர்க்குறது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லது. இது ரெண்டும் பன்னெண்டே வந்த இல்லையானால் உங்களுக்கு வந்த வருகின்ற வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நல்லபடியான விடுதலை நிச்சயமாக கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro KS Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.